தமிழகத்தின் மிக மோசமான தண்ணீர் பஞ்சம் நிலவும் பகுதிகளில் ராமநாதபுரமும் ஒன்றாகும். கண்மாய், ஊருணி தண்ணீரைத்தான் அங்குள்ள மக்கள் பெரும்பாலும் நம்பியுள்ள நிலையில் மழையும் பொய்த்துவிட்டால் அவைகள் வறண்டு கிராம மக்கள் தண்ணீருக்காக அல்லல் படும் நிலை ஏற்பட்டுவிடும். ராமநாதபுரத்தில் வருடத்திற்கு 827 மில்லிமீட்டர் மழை பெய்தாலும் கடல் நீரால் நிலத்தடி நீர் தீவிர உப்புத்தன்மையாக மாறிவிடுவது இயற்கை ஏற்படுத்தும் சிக்கலாகும். இந்நிலையில் தங்கள் கிராமத்தில் கிடைத்து வரும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதில் ஒரு சிறு கிராமத்து மக்கள் பெரும் போராட்டங்களையே கையில் எடுத்து வருகின்றனர். ராமநாதபுரத்தை அடுத்துள்ள சுப்புதேவன் வலசை கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் தற்பொழுது அக்கிராம பெண்களின் முழு சிந்தனையும் தண்ணீரை பாதுகாப்பதிலேயே நிரம்பியிருக்கிறது. காரணம், இங்கு கிடைத்து வரும் நிலத்தடி நீரே தற்பொழுது அவர்களுக்கு இயற்கை தந்த கொடையாக நம்பியிருக்கின்றனர். யாருக்காகவும் எதற்காகவும் அவர்கள் நிலத்தடி நீரினை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்படாத நிலையில் சுப்புதேவன் வலசை கிராம மக்கள் நிலத்தடி நீரினை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் தனியார் மருத்துவமனை மற்றும் பள்ளிக்கூடங்களுக்காக இக்கிராமத்தில் இருந்து நிலத்தடி நீர் லாரிகள் மூலமாக எடுத்து செல்லப்படுவதை பல முறை தடுத்து எச்சரித்து வந்த கிராம மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆட்சியரை சந்தித்து இதுகுறித்து மனுவும் அளித்துள்ளனர். இந்நிலையில் சில தனியார் லாரிகள் திருட்டுத்தனமாக தண்ணீர் எடுப்பதை அறிந்த கிராம மக்கள் லாரியை தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தகவலறிந்து அங்கு குவிக்கப்பட்ட போலீசார் கிராம மக்களிடம் லாரியை விடுவிக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனை ஏற்க மறுத்த கிராம மக்கள் இப்படி லாரிகளில் தண்ணீர் எடுத்து செல்வதால் தங்கள் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறி வருவதாக கூறி போலீசார் உதவியுடன் நகர முயன்ற லாரியை தடுத்து நிறுத்தி அதில் நிரப்பப்பட்ட தண்ணீரை வெளியேற்றினர்.
பக்கத்துலேயே ட்ரஸ்ட் வண்டியும் கிடையாது, ஆஸ்பத்திரி வண்டியும் கிடையாது. பாலாஜி வாட்டர்.
பின்னர் வீதிகளில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு கதறிய பெண்களின் நிலை கண்டு போலீசார் லாரியை விடுவிக்க முடியாமல் தவித்து நின்றனர்.
இதுகுறித்து தகவலறிந்து வந்த வட்டாட்சியர் தற்பொழுதைக்கு தண்ணீர் எதுவும் எடுக்க லாரிகள் வராது என்று கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டனர். மூன்றாம் உலகப் போர் வருமானால் அது தண்ணீருக்காகத்தான் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ள நிலையில் அதனை மெய்ப்பிக்கும் நிலையில் இதுபோன்ற போராட்டங்கள் நடப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபுவுடன் நந்தகுமார்.